என் மீது மனம் இறங்கும் என்று சொல்லி நீங்கள் இப்பொழுது அவரிடம் கேட்கும் பொழுது அவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய பாவங்களை மன்னித்து உங்களுடைய பாவங்களை பரிசுத்த ஆவியானவர் ஞாபகப்படுத்தி அவரோடு ஒப்புரவாக உங்களுக்கு உதவி செய்வார். பாடல் குழுவினரோடு சேர்ந்து பாடல் வரிகளோடு நாம் ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்போம். எல்லோரும் சேர்ந்து கவலைகள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் நற்கருணை நாதர் ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம்.
பாவமன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
எல்லோரும் சேர்ந்து பாடுவோம்.
பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவமன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். இயேசு தருகிறார், இன்று தருகிறார். இயேசு தருகிறார், இன்று தருகிறார். அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்திவிட்டார். அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்திவிட்டார். பாவமன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும்.
தொடக்க நூல் 4:7 சொல்லப்பட்டு இருக்கிறது, நீ நல்லது செய்தால் உயர் அடைவாய் அல்லவா? நீ நல்லது செய்யாவிட்டால் பாவம் உன்மேல் வேட்கை கொண்டு உன் வாயிலில் படுத்திருக்கும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவரே, நான் நல்லது செய்ய எனக்கு கற்றுத்தாரும் என்று சொல்லி கேளுங்கள். பாவத்தை விட்டுவிட்டு ஆண்டவரை உறுதியாக பற்றிக் கொள்வோம்.
முதன் முதலாய் தேவனுக்கு உகந்ததை தேடு. முதன் முதலாய் தேவனுக்கு உகந்ததை தேடு. பின்பு எல்லாமே உனக்கு சேர்த்து தந்திடுவார். பின்பு எல்லாமே உனக்கு சேர்த்து தந்திடுவார். பாவமன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவமன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும்.
திருப்பாடல்கள் 38:3 சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீர் கடும் சினம் கொண்டதால் என் உடலில் நலமே இல்லை, என் பாவத்தால் என் எலும்புகளில் வலுவே இல்லை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. பாவத்தில் விழுந்து குடிவெறிக்கு அடிமையாகி உபச்சார பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி தற்பெருமையோடு நான் தான் எல்லாம் என்று சொல்லிக் கொண்டு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு ஐயோ கேடு என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, உடலில் நலமில்லையா? உடல் சோர்ந்து போய் இருக்கின்றதா? பாவத்தினால் எலும்புகள் இந்த நாளிலே வலுவிழந்து போய் இருக்கின்றதா? நற்கருணை நாதரிடம் கேளுங்கள். இயேசுவே, என்னுடைய பாவத்தின் நிமித்தம் உருகுலைந்து போனேன் அப்பா, உன் நீர் எங்களுக்காக உருகுலைந்தீரே, உமது பரிசுத்த இரத்தத்தினால் தூய்மைப்படுத்தும் என்று சொல்லி கேளுங்கள்.
நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார். நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார். நீ நாடும் விடுதலை அவரிடம் உண்டு. நீ நாடும் விடுதலை அவரிடம் உண்டு. பாவமன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவமன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும்.
ரோமையர் 3:23 சொல்லப்பட்டு இருக்கின்றது. எல்லோரும் பாவம் செய்து ஆண்டவர் கொடுத்த அந்த மேன்மையை இழந்து போய் இருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நம்மை அழகு உள்ளவராக படைத்த நம் நற்கருணை நாதர், நம்மை பரிசுத்தமாக படைத்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகின்றார். என் மகனே, மகளே, நீ உருக்குலைந்து போய் இருக்கின்றாய், உடைந்து போய் இருக்கின்றாய், மன கவலையோடு இந்த இடத்தில் வந்திருக்கின்றாய். ஆனால் நீ பாவத்திற்காக என்னிடம் மன்றாடவில்லை, நீ செய்த குற்றங்களை நீ உணரவில்லை, பாவத்திற்கு மேல் பாவம் செய்து எல்லாவற்றையும் இழந்து நீ தவித்துக் கொண்டு இருக்கின்றாயே. இந்த நாளில் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நான் உனக்கு தருகிறேன் என்று, இலவசமாக தருகிறேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். எசாயா 52வது அதிகாரம் 3வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் உங்களை இந்த நாளில் மீட்டு ரட்சித்திருக்கின்றார். பாவத்தை அறிக்கையிடுங்கள். உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நீங்கள் செய்த பாவம் இயேசுவுக்கு மட்டுமே தெரியும். உங்களுடைய கணவருக்கு தெரியாது, உங்களுடைய மனைவிக்கு தெரியாது, உங்களுடைய தாய் தகப்பனுக்கு தெரியாது, உங்களுடைய பிள்ளைகளுக்கு தெரியாது, உங்களுடைய நண்பர்களுக்கு தெரியாது. ஆனால் கடவுளுக்கு தெரியும். அவர் 10,000 மடங்கு சூரியனை விட ஒளிகளை படைத்த தெய்வமாக இருக்கின்றார். ஒப்பு கொடுங்க.
எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுங்க. செய்த எந்த பாவமா இருந்தாலும் சரி, சாதாரண பாவமாக இருந்தாலும் சரி, சாவான பாவமாக இருந்தாலும் சரி, ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தரக்கூடிய நேரம் இது. உங்களை விடுதலையாக்கக்கூடிய நேரம் இது.
வருத்தப்பட்டு பாரங்கள் சுமக்கின்ற மகனே, வருத்தப்பட்டு பாரங்கள் சுமக்கின்ற மகளே, நீ வருவாயா இயேசு என்று வாழ்வு தந்திடுவார்.
எல்லோரும் சேர்ந்து.
நீ வருவாயா இயேசு என்று வாழ்வு தந்திடுவார். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். இயேசு தருகிறார், இன்று தருகிறார். இயேசு தருகிறார், இன்று தருகிறார். அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்திவிட்டார். அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்திவிட்டார். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும்.
பிரியமானவர்களே, அநேக பேர் நோயுற்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்தார்கள். பெரும் பாடுபட்ட ஸ்திரீ, என் ஆண்டவருடைய ஆடையை தொட்டால் போதும் நான் குணமடைவேன் என்கின்ற விசுவாசத்தோடு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்தார். அந்த விசுவாசத்தின் அடிப்படையிலே ஆண்டவரை தொட்டார். தொட்ட நேரத்திலே அவருடைய நோய் குணமானது. பார்த்தமேயு என்று சொல்லக்கூடிய அந்த குருடன் தெரு ஓரமாக இருந்து பிச்சை எடுத்துக் கொண்டு இருந்தார். அவர் சொல்லிக் கொண்டார், நான் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி நான் அறிந்திருக்கின்றேன், நான் அவரை நோக்கி கூப்பிடுவேன், எனக்கு பார்வை கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு, இயேசுவே தாவீதின் மகனே என் மீது மனம் இறங்கும் என்று சொல்லி அவரை நோக்கி கூப்பிட்ட பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மீது மனம் இறங்கி அவருடைய நோயை குணமாக்கினார். ஒருவேளை நீங்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கலாம், மருத்துவரிடம் போய் நீங்கள் மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு சோர்ந்து போய் இருக்கலாம்.
ஆண்டவர் மீது அரை குறை நம்பிக்கை வைத்துக் கொண்டு மருத்துவரை மட்டுமே நீங்கள் நாடி சென்றிருக்கலாம். அல்லது நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கலாம். சில பேருடைய குடும்பத்திலே கொடுமையான கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கலாம், அவர்களுக்காக ஜெபிக்கலாம். சில பேர் இரத்தப்போக்கு நோயுள்ளவர்களுக்காக ஜெபிக்கலாம் அல்லது ஜெபித்துக் கொண்டு இருக்கலாம். சில பேர் எழுந்து நடக்க முடியாதபடி முட்டு வலியினால் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறவர்களும் உண்டு, அவர்களும் ஜெபித்துக் கொண்டு இருக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்கின்றது, மத்தேயு நற்செய்தி 8வது அதிகாரம் 17வது இறை வார்த்தையிலே, அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நம்முடைய நோய்களையும் நம்முடைய பிணிகளையும் நம்முடைய கஷ்டங்களையும் நம்முடைய காயங்களையும் நம்முடைய வேதனைகளையும் சுமந்து கொண்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமது நடுவில் இருக்கின்றாரே. அவரிடம் உங்களுடைய நோய்களை ஒப்புக் கொடுப்பீர்களா?